உங்க வீட்டுல வாஸ்து குறை இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? உங்க குடும்பத்துல கஷ்டம் இருக்குது, உங்க குடும்பத்துல கடன் இருக்குது, உங்க குடும்ப நற்காரியங்கள் நடைபெற மாட்டேங்கிறது, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயது வந்தவங்களுக்கு திருமணம் தாமதமாகிறது, கல்வி சரிவர வர மாட்டேங்குது, பொருளாதார சிக்கல் இருக்கிறது, உடல் பிணி இருக்கிறது. இப்படி ஏதாவது ஒரு எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தால் அந்த பாரி வளர்ந்து இருந்துச்சுன்னா எந்த திசையில இருக்கக்கூடிய அந்த பாரி வளர்ச்சி இல்லையோ அந்த பகுதி குற்றமுள்ள பகுதியாக நீ கணக்கணும். ஏன்னா உங்க வீட்டுல வந்து தும்பச்செடி, கண்ணுப்புல செடி, கம்மங்கதிரு, மா இலை இதையெல்லாம் தோரணமா நீங்க கட்டுவீங்க. அப்படி தும்பச்செடி, மா இலை இதெல்லாம் தோரணம் கட்டணும். உங்க வீட்டுல வந்து யாருக்காவது உடலில் அதாவது காய்ச்சலோ தலைவலியோ இல்லை ரத்த சம்பந்தப்பட்ட காயங்களோ இல்லை நெருப்பு சம்பந்தப்பட்ட ஒரு காயமோ இல்லை எல பொருளா எலக்ட்ரிக் பொருளாதார பொருள்கள் ஏதாவது ஒரு சேதமடைவதோ இந்த மாதிரி ஏதாவது நிகழ்ந்தது அப்படின்னா, வணக்கம். உலகெங்கும் இருக்கும் Bakthi Talks நேயர்களை வணங்கி வரவேற்பது உங்கள் அம்பலச்செல்வர் பழனி முருகன். எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வாஸ்து ஜோதிடம் இதுல நிறைய பேருடைய கருத்துக்கள் நிறைய வேறு மனிதர்களை குழப்பத்துக்குள்ளாக்குது. ஒரு ஜோதிடர் ஒரு கருத்து சொல்றாரு, இன்னொரு ஜோதிடர் இன்னொரு கருத்தை சொல்றாரு, மற்றும் ஒரு ஜோதிடர் இன்னொரு கருத்தை சொல்றாரு. அப்படிங்கும் பொழுது ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களும் ஒவ்வொரு விதமாக மாறுபடுறதுனால் அந்த மக்களுக்கு குழப்பம் நிலவுது ஒண்ணு. அதே மாதிரி வாஸ்து நிபுணர்களும் ஒவ்வொரு வாஸ்து நிபுணரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்றாங்க, இதுலயே அவங்களுக்கு குழப்பம் நிலவுது. அப்ப எதை ஏற்றுக்கொள்வது எதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது என்ற மனநிலை வந்தவுடன் அவர்களும் அதில் ஒரு குழப்பம் அடைந்து செய்வதறியாமல் திகைத்து நிற்கக்கூடிய காலமாக தற்சமயம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா எங்க நிறைய பேர் கேட்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சார் நீங்க ஒண்ணு சொல்றீங்க, இன்னொருத்தர் ஒண்ணு சொல்றாரு, இன்னும் எதைத்தாங்க எடுத்துக்கிறது எதைத்தாங்க வர்றது, நம்பவே முடியல சார், எதை செய்யறது அப்படின்னு. அப்ப நம்ம அதை சொல்லும் பொழுது, ஏங்க யார் சொல்றது உங்க வாழ்க்கையில சரின்னு வருதோ அதை நீங்க எடுத்துக்கங்க. அப்ப இதை எப்படி சார் நம்ம தெரிஞ்சுக்கிறது? இப்ப ஒருத்தர் வந்து ஜன்னல் அடிங்கன்றாங்க, வாசலை மாத்தி வைங்கன்றாங்க, எல்லாம் மாத்தி வச்சதுக்கு அப்புறம் நல்லது நடந்தா போச்சு, நடக்கலைன்னா திருப்பி அந்த செலவு மேற்கொண்டு துயரமா தான் சார் வருது. அது எப்படி நம்ம முதல்லயே நம்ம சரியா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம சரியா எடுத்துக்கலாம்ல. அப்போ எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருளில் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிறது உண்மை. அப்ப யார் எதை சொன்னாலும் யார் அது எதை செய்தாலும் உங்களுடைய அறிவு கொண்டு உங்களுடைய திறமை கொண்டு சிந்தித்து பார்த்து முடிவெடுப்பது சால சிறந்தது. அப்ப முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில நமக்கு ஒரு குழப்பம் வந்தால், நமக்கு ஒரு மாற்று கருத்து வேண்டும் தெரியும் என்றால், இதற்கு இயற்கையுடன் இறை சக்தியுடன் நீங்களே முடிவெடுக்கலான்ற ஒரு ரகசிய வித்தியத்தை நான் சொல்றேன். ஏன்னா உங்க வீட்டுல வாஸ்து குறை இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
உங்க குடும்பத்துல கஷ்டம் இருக்குது, உங்க குடும்பத்துல கடன் இருக்குது, உங்க குடும்ப நற்காரியங்கள் நடைபெற மாட்டேங்கிறது, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயது வந்தவங்களுக்கு திருமணம் தாமதமாகிறது, கல்வி சரிவர வர மாட்டேங்குது, பொருளாதார சிக்கல் இருக்கிறது, உடல் பிணி இருக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தால் நிச்சயமாக அந்த மனையில் வாஸ்து கோளாறு இருக்கிறது என்று அர்த்தம். முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க நீங்க. அப்போ இது எப்படி சரி பண்றது, எந்த இடத்துலதான் பிரச்சனை இருக்குது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இதுக்கும் அதாவது பாரி பாரி போடுதல், பாரி அப்படின்னா முளைப்பாரி, பாரி வைத்து அந்த மனையினுடைய தன்மையை சோதிக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டு திசைக்கும் ஒரு சின்ன மண் பாத்திரத்துல கலையத்துல இந்த முளைப்பாரி போடுவாங்க இல்லையா, திருவிழா முளைப்பாரி போடுவாங்க. அதே மாதிரி கல்யாண காலகட்டங்களில் பயிரை போடுவாங்க இல்லையா. இந்த மாதிரி நவதானியங்கள்ல உங்க வீட்டினுடைய எட்டு மூலையிலும் எட்டு திசையிலையும் நீங்க வச்சீங்க, தண்ணி ஊற்றி வச்சீங்கன்னா அது வளர ஆரம்பிக்கும். அதை நீங்க முதலே போட்டு பார்த்தீங்க, ஏன்னா நீங்க எடுத்ததுக்கு அப்புறம் திசை மாறிடக்கூடாது. அதனால வடக்கு, கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, வடகிழக்கு என்று சொல்லக்கூடிய எட்டு திசைகளை நோட் பண்ணி வச்சுட்டு அந்த பாரியை நீங்க போட்டு நீங்க வளங்க. ஒரு மூணு நாள்ல இருந்து அஞ்சு நாள், ஒரு வாரத்துல அந்த செடி வந்து வளர ஆரம்பிக்கும். அந்த பாரி வளர்ந்து இருந்துச்சுன்னா எந்த திசையில இருக்கக்கூடிய அந்த பாரி வளர்ச்சி இல்லையோ அந்த பகுதி குற்றமுள்ள பகுதியாக நீ கணக்கணும். ஏன்னா அந்த எந்த நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னா அந்த இடம் சுபிட்சமா இருக்குது, நல்லா இருக்குது, அந்த திசையில எந்த குற்றமும் இல்லை. எந்த பகுதியில் வைத்து அந்த நவதானிய சமித்து வந்து வளராமல் இருக்கிறதோ அந்த திசையில் அந்த பகுதியில் வாஸ்து குற்றம் இருக்கிறது. எனவே அந்த பகுதியை நாம் சரி பண்ண வேண்டும் என்பதுதான் அந்த இயற்கையா இருக்கக்கூடிய அந்த இறைசக்தி இருக்கக்கூடிய அந்த பாரியா இருக்கக்கூடிய பயிர் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு செய்தி. பயிரின் மூலமா நீங்க வந்து அதை கண்டுக்கிடலாம் அப்படிங்கிறது. அப்போ அந்த வாஸ்து குற்ற மனைய நம்ம வந்து இந்த பயிர்கள் மூலம் கண்டுகொண்டு எந்த பகுதியில் நமக்கு வந்து அந்த பயிர் சரியாக முளைக்கவில்லையோ அந்த திசையில் குற்றம் இருக்கிறது என்று நாமளே யூகித்துக் கொள்ள முடியும். உண்மை. அதன் பின்பு ஒரு வாஸ்து நிபுணரை அழைத்துக் கொள்ளலாம். அழைத்து கொண்டு வாஸ்து நிபுணர் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை, அவரே வந்து கண்டுபிடிக்கிறார். நீங்களே செக் பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த பயில குற்றம் இருக்குதுன்னு சமித்து நமக்கு சொல்லிருச்சு. சமித்து சொல்லக்கூடிய சமிங்கை என்று பெயர். சமிங்கை, சமித்து வந்து சமிங்கை. சமிங்கைனா இந்த ஒரு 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 இது சொல்லுது, ஒரு குறிப்பால் உணர்த்துறது, அதுக்கு பேரு சமிங்கை. இந்த இடத்துல வந்து குற்றம் இருக்குன்னு சொல்லி குறிப்பா உணர்த்துறது. இந்த பக்கம் சுவிட்சம் இருக்குன்னு குறிப்பால் உணர்த்துறது, அதுக்கு பேரு அருட்குறிப்புன்னு பேரு.
தெய்வீக அருட்குறிப்பு என்பது, தெய்வீக அருட்குறிப்பு என்று எதை சொல்லுவோம்? நாம் இறைவனிடம் தரிசனம் செய்யும் பொழுது இறைவனுடைய சன்னிதானத்தில் ஒரு பூ விழுந்தால் தெய்வீக அருட்குறிப்பு, பள்ளி சத்தமிட்டால் தெய்வீக அருட்குறிப்பு, கருடன் பறந்தால் தெய்வீக அருட்குறிப்பு, மணி ஓசை ஏற்பட்டால் தெய்வீக அருட்குறிப்பு, சுபமான வார்த்தைகள் உண்ட தெய்வீக. அப்போ இவையெல்லாம் தெய்வீக அருட்குறிப்பாக நாம் நினைக்கும் பட்சத்தில் அந்த பாரியா இருக்கக்கூடிய பயிரும் நமக்கு சமிங்கை மூலமாக நமக்கு உணர்த்தும். இதுவும் தெய்வீக அருட்குறிப்பு தான். இதை வைத்துக்கொண்டு அந்த பகுதியில் வாஸ்து குற்றம் இருக்கிறது நினைத்து கொண்டு நீங்க ஒரு வாஸ்து வல்லுநரையோ இல்லை வாஸ்து நிபுணரையோ அழைத்து கொண்டு அவர்கள் வந்து அதை அவர் கண்டுபிடித்து சொல்கிறார்கள் என்று நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். அப்படி செய்தால் அந்த இடத்தை நீங்கள் சரி செய்து அந்த வாஸ்து குற்றத்தை நிவர்த்தி செய்தால் அந்த மனை மங்கள மனையாக மாறும், செல்வ பூமியாக மாறும், வளம் பெறும், நலம் பெறும், மகிழ்ச்சி பெறும். அப்படிப்பட்டதுதான் இந்த வாஸ்து. நம்ம எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு சூட்சுமமான முறைங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து சங்கு இருக்கு பாத்தீங்களா? இந்த சங்கை வந்து நீங்க வந்து இறைவனை நினைச்சு அந்த சோழி சங்கை வந்து நீங்க சுத்தி விடணும். சங்கு சுத்தி அது நிற்கும் பொழுது எந்த திசையில வந்து குற்றம் இருக்கிறதோ அந்த திசையை நோக்கி அது காட்டும். குற்றம் உள்ள திசையில தங்குனுடைய அந்த முடி, அதை நீங்க நினைக்கிறத விட என்ன தப்பான, அது கண்டிப்பா நீங்க வேண்டி நீங்க சுத்தினீங்கன்னா கண்டிப்பா அந்த திசையை நோக்கி காட்டும். அந்த திசையில் நிச்சயமாக அந்த மண்ணில் மனையில் குற்றம் இருக்கும். அதை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். இதுக்கு தான் சங்கு ஸ்தாபனம். சங்கு ஸ்தாபனங்கிறது பூமி பூஜை போடக்கூடிய பேர் சங்கு ஸ்தாபனம் பேர். அப்ப அந்த சங்கை வைத்தே நாம் அந்த நாதம், அதாவது சங்க நாதம் வந்து எங்க பாசிட்டிவ், அந்த நெகட்டிவ் பக்கம் பின்னாடி போயிடும், பாசிட்டிவ் பக்கம் முன்னாடி வந்துடும், அந்த பக்கம் வந்து நின்றுடும். கரெக்டாக நீ அதை வச்சு நீங்க கண்டுகொள்ளலாம் அந்த இடத்துல வந்து விஷயம் இருக்குது இல்லைன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு விதமான ஒரு வாஸ்துவை நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு வகை. இன்னொன்னு, உங்க வீட்டுல வந்து தும்பச்செடி, கண்ணுப்புல செடி, கம்மங்கதிரு, மா இலை இதையெல்லாம் தோரணமா நீங்க கட்டுவீங்க. அப்படி தும்பச்செடி, மா இலை இதெல்லாம் தோரணம் கட்டணும். உங்க வீட்டுல வந்து யாருக்காவது உடலில் அதாவது காய்ச்சலோ தலைவலியோ இல்லை ரத்த சம்பந்தப்பட்ட காயங்களோ இல்லை நெருப்பு சம்பந்தப்பட்ட ஒரு காயமோ இல்லை எல பொருளா எலக்ட்ரிக் பொருளாதார பொருள்கள் ஏதாவது ஒரு சேதமடைவதோ இந்த மாதிரி ஏதாவது நிகழ்ந்தது அப்படின்னா உங்க வீட்டுக்குள்ளேயும் எதிர்மறை சக்தி இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது இந்த சமித்துகள். இதை வைத்தும் நீங்க வாஸ்து இருக்கா இல்லையா, வாஸ்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் மேல உங்க இல்லத்தில் வந்து வாஸ்து புருஷனுடைய எந்திரங்களையும் வாஸ்து லட்சுமியுடைய எந்திரங்களையும் மஞ்ச பச்சை எந்திரங்களையும் நீங்க வைத்து வீட்டில் வைத்தால் உங்க இல்லத்தினுடைய வாஸ்து குற்றங்கள் நீங்க, வாஸ்துனுடைய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். அதன் பின்பு உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி மகள். இதெல்லாம் பல விதம் இருக்குது. இதுல இதுல நான் சொன்னது எளிமையான விதம். இதையெல்லாம் செய்தீர்களாலே உங்களுக்கே அந்த வாஸ்து பிரச்சனையை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு வந்து எதை எடுத்துக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாம எல்லாரும் குழப்பம். நிறைய பேர் கேட்டாங்க, சார் நீங்க வந்து லாப நட்டம் படி இல்லைன்னு சொல்றீங்க, எல்லாரும் இருக்குன்றாங்க, எதை சார் நம்புறது அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அளவுகோல் மெஷர்மெண்ட் தப்புன்றீங்க, எதை வச்சு எடுத்துக்கிறது அப்படின்னு எல்லாரும் குழப்பத்துக்கு வந்த உடனே அவங்க ஒரு முடிவு கேட்குறாங்க. அப்ப அவங்களுக்காக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்களே செய்து கொள்ளுங்கள், இன்னொருத்தரை நாட வேண்டாம். உங்களுக்கே நீங்களே மருந்தை தேடிக்கொள்ளுங்கள், பிரச்சனையை தெரிந்து கொள்ளுங்கள், பிரச்சனைக்கு தீர்வையை நீங்களே செய்து கொண்டு வளமோடு வாழ் என்பதற்காக தான் இயற்கையின் மூலமாக, அந்த பயிர்களின் மூலமாக, சங்கின் மூலமாக, சமித்துகளின் மூலமாக உங்க இல்லத்தில் உள்ள குறைகளை கண்டறிந்து தெரிந்து அதற்கு ஏற்றவாறு அதற்குரிய பரிகாரத்தையோ அதற்குரிய அந்த ரெமிடி, அதாவது அதற்குரிய விளக்கத்தையே தெரிந்து கொண்டு நீங்கள் அந்த கஷ்டத்தை போக்குவீர்களானால் நிச்சயமாக உங்கள் வீடு வாஸ்து பலம் பெறும், வளம் பெறும், மங்களமாக இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், திருமகள் அமர்ந்து அருள்வாள் அப்படிங்கிறதாங்க உண்மை. ஏன்னா வாஸ்து பத்தி நிறைய நான் பேசியிருக்கேன், ஜோதிட பத்தி நிறைய பேசியிருக்கிறேன். இந்த வாஸ்துல ஏத்துக்கிறதா ஏத்துக்கலையான்ற மனநிலை எல்லாத்துக்கும் வந்துருச்சு. ஏன்னா நிறைய பேர் புத்தகத்தை படிச்சுட்டு நானும் வாஸ்து ஜோதிடர்னு சொல்லி வந்துடுறாங்க, ஜோதிட புத்தகம் ஜோதிடம் வந்துடுறாங்க. அவங்களோட ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே, அதாவது என்ன சொல்றேன்னா, எல்லாரும் எல்லா எல்லாரும் குறை சொல்ல முடியாது, எல்லாரும் பெரிய ஆளு சொல்லி வியந்து பாத்திர முடியாது. அவரவருக்கேற்பட்ட அனுபவம் தான் அவரவர் வாழ்க்கையில் உச்சத்தையும் உயரத்தை தொடும். அவரவருக்கு ஏற்பட்ட அனுபவம் தான் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்தாக அமையும். எனவே இதை அனுபவித்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கலையை தவிர புத்தகத்தின் மூலமாக ஏற்று படித்து வரக்கூடிய ஒரு கலை அல்ல. வாஸ்துவா இருக்கட்டும், ஜோதிடமா இருக்கட்டும், தெய்வீகமா இருக்கட்டும், எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகம் பெற்ற குரு மூலமாக அந்த குருவின் வழிகாட்டுதலின்படி வந்து அமர்ந்து அனுபவத்தின் மூலமாக வரக்கூடிய அந்த உண்மையான ஒரு தியரி தான் எல்லோருக்குமானது, பயன்படக்கூடியது, பலன் பெறக்கூடியது. எனவே நீங்கள் எப்பொருள் யார் யாரோ கேட்பதும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவது என்ற உயர் தத்துவத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் உங்களுக்கு நீங்களே மருத்துவராக இருங்கள், உங்களுக்கு நீங்க வாஸ்து வல்லுநராக மாறுங்கள், உங்களுக்கு நீங்க ஜோதிட சாஸ்திரத்தை தெரிந்து கொண்டு காலத்தை எப்படி நாம் வெல்வது என்ற கலையை தெரிந்து கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.